Xiaomi கம்பெனிலேருந்து Mi அப்படிங்கிற பேரில் ஸ்மார்ட் ஃபோனும் வருது, அதே மாதிரி Redmi அப்படிங்கிற பேர்லையும் ஸ்மார்ட் ஃபோன் வருது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான நேமில் வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த company ரெண்டாக பிரியறதுனால என்ன மாற்றங்கள் அல்லது என்ன பிரச்சனைலாம் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
Back, back from the dead.
So குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, Xiaomiயை பொறுத்தவரையும் நோட் சீரிஸ், அதாவது Redmi Note series அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். அதாவது Redmi Note five Pro, Redmi Note six Pro அப்படிங்கிற சீரிஸ் வந்து ரொம்ப அதிகமாக விற்று பாப்புலாரிட்டியில் வந்து டாப்பில் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் india பொறுத்தவரை Redmi நிறுவனம் வந்து ரொம்ப டாப்பில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது சேல்ஸை பொறுத்தவரையும். ஸோ இப்போ Xiaomi நிறுவனம் வந்து Redmiயை தனியாக பிரிக்கிறதாக அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையும் இது புதுசு இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. என்னென்னு கேட்டிங்கன்னா, Xiaomi நிறுவனம் ஏற்கனவே போக்கோ அப்படிங்கிற sub brand ஐ வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருந்தாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக இந்த sub brand ஐ கிரியேட் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயத்துக்கு முன்னாடி இன்னொரு sub பிராண்டே வந்து நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதை ஓப்போ நிறுவனத்துலேருந்து ரியல்மி அப்படிங்கிற ஒரு sub brand வந்து உருவாக்கியிருந்தாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓப்போ செய்ய முடியாத ரியல்மியால் இந்தியாவில் செய்ய முடிஞ்சுது. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஓப்போ நிறுவனத்தால் சில ஃபோன்களை வந்து விற்க முடியாத நிலையில் வந்து ரியல்மி அப்படிங்கிற பேர் போட்டு பட்ஜெட் சென்ட்ரிக் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து விலையை குறைச்சி விற்றுருந்தாங்க. அதன் மூலமாக ஓப்போ அப்படிங்கிற பிராண்டில் இருந்த அந்த பேரோட தாக்கம் குறைஞ்சி ரியல்மி தாக்கம் அதிகமாச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ரியல்மி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே விலை குறைவான டிவைசஸ் வந்து நல்ல பிராண்டில் நல்ல குவாலிட்டியில் கிடைக்கும் அப்படிங்கிறது மக்களோட தாட்டில் வந்து கொண்டு வர முடிஞ்சிச்சு. அதனால் எக்கச்சக்கமாக டிவைசஸ் விற்றுருந்தாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹுவாவே நிறுவனம் ஹானர் ஃபோனை வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஒரே பிராண்டு தான், ஹானர் வந்து sub பிராண்டாக விற்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் இந்தியாவில் வந்து Xiaomi நிறுவனமும் போக்கோ ஃபோனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி Xiaomiக்கு வந்து போக்கோ அப்படிங்கிற sub brand ஒன்று இருக்குது. இந்த brand வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆஃப்லைன் மார்க்கெட் வந்து Xiaomi நிறுவனம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆன்லைன் மட்டும் இல்லாமல் ஆஃப்லைனில் விற்ற காரணத்தினால சில ஃபோனுங்களை வந்து ரேட் வந்து கூட்ட வேண்டியிருந்துச்சு. ஸோ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி ஆன்லைனில் வந்து நல்ல குவாலிட்டியான ஃபோனை விலை கம்மியாக கொண்டு வரணும்னு நினச்சாங்கன்னா கம்பெனியோட பாலிசியை கொஞ்சம் மாற்றி ஆகணும். அதனால் தனியான ஒரு brand போட்டு போக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டை போட்டு ஆன்லைனுக்கு மட்டுமே வச்சு இது வந்து விலை வந்து ரொம்ப கம்மியாக விற்றாங்க. Snapdragon eight hundred forty five chipset உள்ள ஃபோன் இருபதாயிரத்துக்கு விற்க முடிஞ்சது அப்படின்னா, இதே மாதிரியான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி தனித்தனியாக செக்மெண்ட்டாக கொண்டு வரணும்னு நினச்சிருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து Xiaomi வந்து Redmi அப்படிங்கிற பிராண்டை தனியாக கொண்டு வராங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், Redmi அப்படிங்கிற brand எடுத்துட்டோம்னாலே Xiaomi அப்படிங்கிறதுல வந்து சொன்னால் கூட அந்தளவுக்கு தெரியாது, அல்லது Mi அப்படி சொன்னால் கூட தெரியாது. ஆனால் Redmi அப்படிங்கிற பேர் வந்து எல்லாத்துக்கும் பரிச்சயமான பேராக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இருபதாயிரம் செக்மெண்ட்டுக்கு உள்ள வந்து எல்லாமே ஃபோன்ஸ் வந்து Redmi அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய ஃபோன்ஸ் விற்கிறாங்க. ஸோ இதனால் வந்து நமக்கு பட்ஜெட் சென்ட்ரிக் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னாலே Redmi அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் வாயிலையும் நுழையிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் Redmi அப்படின்னாலே இருபதாயிரத்துக்கு மேலே ஃபோன் வந்து விற்க மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக பட்ஜெட் ஃபோன் தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் மைண்ட்லையும் செட்டான விஷயங்கிறனால அவங்க அந்த Redmiயை வந்து தனி பிராண்டாக பிரித்து பட்ஜெட் சென்ட்ரிக் ஸ்மார்ட் ஃபோன் மட்டுமே தயாரிக்கிறதுக்காக Redmi வந்து தனியாக கொண்டு வர போகிறாங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தனியாக பிரிக்கிறதுனால வந்து பிராண்டை எங்கேயும் விற்றுட்டு போக போகிறது கிடையாது. இவங்க கையில் உள்ள sub brand டாக தான் இருக்க போது. அதை ஓப்போவும் ரியல்மியும் இருக்கிற மாதிரி ரெண்டுமே ஒரே சர்வீஸ் சென்டரில் தான் கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க. இதே மாதிரி தான் xiaomiயும் Redmiயும் இருக்க போது. என்ன தான் தனித்தனி பேரில் இருந்தாலும் ஒரே சர்வீஸ் சென்டர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி xiaomiயோட ஃபவுண்டர் லீ ஜூன்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபோக்கஸ். அதாவது redmi நிறுவனம் இனிமேல் வந்து மிட்ரேஞ்ச் செக்மெண்ட் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ண போகுது. அதே மாதிரி xiaomiயோட மீ நிறுவனம் வந்து ஹை எண்ட் ஸ்மார்ட் ஃபோனை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போகுது. ஸோ இப்படி தனித்தனியாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்தவரையும் redmi devices ரொம்ப பாப்புலராக இருக்குது. ஆனால் xiaomiயோட மீ டிவைசஸ் வந்து அந்தளவுக்கு சேல் இல்லை. சில ஃபோன்ஸ்களை வந்து மார்க்கெட்டுக்கே வர மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து என்னென்னா, xiaomiயோட டிவைசஸ் ஹை எண்ட் டிவைசஸும் அதிகபட்சம் விற்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எல்லா நேரமும் ஒர்க் அவுட் ஆக போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹோவே நிறுவனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹானர் அப்படிங்கிற sub brand வச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரையும் ஹானர் brand வந்து ரொம்ப பாப்புலராக இருந்தாலும் ஹுவாவே வந்து அந்தளவுக்கு பெரிய பாப்புலர் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹை எண்ட் டிவைசஸ் விற்கிறதுனால. Xiaomi நிறுவனமும் இதே ஸ்ட்ராட்டஜி தான் கொண்டு வர போகிறாங்க இந்தியாவில். ஒருவேளை சக்சீட் ஆகுமா இல்லையாங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் இந்தியாவுக்கு வந்து மீ டிவைசஸ், அதாவது xiaomiயோட டிவைசஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மீ மிக்ஸ் மாதிரியான டிவைசஸ் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வர்றது கிடையாது. ஸோ இனிமேல் வந்து அது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ xiaomiயோட இந்த முடிவுக்கு உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸ் தெரிவிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோ இருக்குது. நானும் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோ உங்கள் சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.